பர்மிங்ஹாம் டெஸ்டில் வேகத்தில் மிரட்டிய இஷாந்த் சர்மா ஒரே ஓவரில் பேர்ஸ்டோ, ஸ்டோக்ஸ், பட்லர் என மூன்று பேரையும் அவுட்டாகி அசத்தினார். இங்கிலாந்து சென்றுள்ள இந்திய அணி ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் பங்கேற்கிறது. இதன் முதல் டெஸ்ட் போட்டி பர்மிங்ஹாமில் நடக்கிறது. இப்போட்டி இங்கிலாந்து அணி சர்வதேச அரங்கில் பங்கேற்கும் ஆயிரமாவது டெஸ்ட் போட்டியாகும். இதில் இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் இருநூத்தி எண்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தது. இதையடுத்து களமிறங்கிய இந்திய அணிக்கு கேப்டன் விராட் கோலி நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்து இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் இருநூத்தி எழுபத்தி நாலு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் இங்கிலாந்து அணி இரண்டாவது இன்னிங்ஸில் ஒரு விக்கெட்டுக்கு ஒன்பது ரன்கள் எடுத்து இருபத்தி இரண்டு ரன்கள் முன்னிலையில் பெற்றுள்ளது. இந்நிலையில் மூன்றாவது நாள் ஆட்டத்தில் இரண்டாவது இன்னிங்ஸை தொடர்ந்த இங்கிலாந்து அணி இஷாந்த் வேகத்தில் தடுமாறியது. இதில் இஷாந்த் சர்மா இங்கிலாந்தின் பேர்ஸ்டோ, ஸ்டோக்ஸ், பட்லர் என மூன்று பேரையும் அவுட்டாக்கி அசத்தினர். சாம் கரன் அறுபத்தி மூணு ரன்களை அடித்து கை கொடுத்ததன் மூலம் இங்கிலாந்து அணி இரண்டாவது இன்னிங்ஸில் நூத்தி எண்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் இந்திய அணிக்கு நூத்தி தொண்ணூத்தி நாலு ரன்கள் இலக்காக நிர்ணயித்துள்ளது இங்கிலாந்து அணி.
மேலும் சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க TAMIL CHIRAI.